தர்சன், நான் சவுண்ட் சொல்றேன், நீங்க அந்த சவுண்டுக்குரிய லெட்டர் சொல்லுங்க.
Yes miss.
Okay. P
P I
E N.
N. Miss, இங்க தான் மிஸ் பெரிய குழப்பமா இருக்குது. சி கே சி கே இது மூணுமே சவுண்ட் தான் மிஸ்.
ஓ, உங்களுக்கு இங்க என்ன வரும்னு தெரியலையா? ஹோல்ட் பண்ணலாம் மிஸ், கடைசியா சொல்றேன்.
Yes miss.
அடுத்ததுக்கு போலாம்.
R
E
I S. Miss, மறுபடியும் நம்ம ஹோல்ட் பண்ணிக்கலாம்.
மறுபடியும் ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஒரு வேர்டோட எண்டிங்ல கு சவுண்ட் வந்ததுன்னா அது சியா கேவா சி கேவான்னு உனக்கு கன்ஃபியூஸ் ஆகுதா? இத இப்ப கிளியர் பண்ணிடலாமா?
Yes miss.
சரி, இந்த க் சவுண்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் எல்லாம் பாரு. இந்த லெட்டர்ஸ் எல்லாம் அல்பபெட்ல நம்ம என்னன்னு சொல்லுவோம்?
Consonants.
Yes, very good. எப்பவுமே க் சவுண்டுக்கு முன்னாடி ஒரு கான்சனன்ட் லெட்டர் வந்ததுன்னா அப்ப அந்த க் சவுண்டுக்கு நம்ம கே போடணும். சரியா?
Yes miss.
க் சவுண்டுக்கு நம்ம என்ன போடணும்?
K.
அப்போ இந்த என் வந்து கான்சனன்ட், அப்ப இங்க நம்ம எஸ் வந்து கான்சனன்ட், அப்ப இங்க என்ன போட்டுக்கலாம்?
K போட்டுக்கலாம். கே போட்டுக்கலாம்.
இங்கேயும் என் கான்சனன்ட், இங்க என்ன போட்டுக்கலாம்?
கே போட்டுக்கலாம்.
Very good. எப்பயுமே கு சவுண்ட் கடைசியா வந்ததுன்னா அங்க கே போடணும்னா எப்ப நம்ம கே போடுவோம்? கு சவுண்டுக்கு முன்னாடி கான்ஸ் போடுவோம்.
முன்னாடி கான்சனன்ட்ஸ் வந்தா போடுவோம்.
ஆனா இங்க குல முடிஞ்சிருக்கு.
மிஸ், ஆனா இங்க கீழ முடிஞ்சிருக்கு. இங்க வவல்ஸ் தானே மிஸ் வந்திருக்கு.
எஸ், இப்போ கே எண்டிங்க்கு ரெண்டு ரூல்ஸ் இருக்கு.